ஹர ஹர சங்கர மகாதேவ. திருச்சிற்றம்பலம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மாதம் மேச ராசிக்கான பலன்களை பார்ப்போம். சரியா? ஜூன் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மேச ராசிக்கான பலனை இப்போ பார்ப்போம். மேச ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம், அதாவது மேச ராசிக்காரர்களுக்கு ஜூன் மாதம் தொழில் வாழ்க்கையின்படி பத்தாம் வீட்டின் அதிபதியான சனி பகவான் மாதம் முழுவதும் உங்கள் பதினொன்றாவது வீட்டில் இருப்பதால் நீங்கள் கடினமாக உழைக்கிறீர்கள், உழைப்பீர்கள். சரியா? கடினமாக உழைத்து மனதை திருடாமல் உங்களின் பணியை உங்களின் முழு பங்களிப்பையும் தர முயல்வீர்கள். ஓகேவா? உங்களுடைய பணி உங்களுடைய வழிபாடாகவே கருதுவீங்க. உழைத்து உழைத்து உங்களுடைய முழு பங்களிப்பையும் ஸோ ஒரு பெரிய ஒரு எஃபெக்டாகவே காமிப்பீங்க. ஸோ அது ஒரு வெற்றியின் அடையாளம். இது உங்களுக்கு ஒரு நல்ல வெற்றியை நிச்சயம் தரும். உங்களுடைய மேலதிகாரி இல்லது உங்களுடைய சீஃப் அவங்களுடைய ஆதரவை பெறுவீங்க. நீங்கள் அவருடைய ஆசீர்வாதங்களுக்கு, அவருடைய பிளஸ்ஸிங்க்கு தகுதியானவராக மாறுவீங்க. நிச்சயமா அதுக்கான பிரதிபலன் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் வேலையில் மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. அதனால அதை வெளிப்படுத்த மாட்டீங்க. எனவே உங்கள் பிரச்சனைகள் ஏதேனும் இருந்தால் உங்கள் மேலதிகாரி அதிகாரியிடம் சொல்லுங்க. ஏனென்றால் அவை தீர்க்கப்படலாம், தீர்க்கப்படும். வியாபாரிகளுக்கும் இந்த மாதம் சாதகமாக இருக்கும். அதாவது ஜூன் மாதம். உங்கள் வணிக கூட்டாளிகளுடன் உங்கள் உறவு உள்நாட்டு உறவு போல் மாறும். இது உங்களுக்கு இடையே நெருக்கத்தை நிச்சயம் ஏற்படுத்தும். இதன் மூலம் உங்கள் வணிகத்தை சிறந்த முறையில் புரிந்து கொண்டு முன்னேற முடியும். ஐந்தாம் வீட்டின் அதிபதியான சூரிய பகவான் குரு, சுக்கிரன், புதன் ஆகிய கிரகங்களுடன் இரண்டாம் வீட்டில் அமர்வார். நீங்கள் சரியாக படிப்பது மட்டுமின்றி மற்ற வேலைகளிலும் கவனம் செலுத்துவீர்கள். பாட நெருக்கி அப்பாற்பட்ட செயல்பாடுகள் மட்டுமின்றி உங்கள் பள்ளியில் நடைபெறும், அதாவது உங்கள் பள்ளி கல்லூரியில் நடைபெறும் பேச்சு, கலை, எழுத்து, கட்டுரை, பொது அறிவு போட்டி போன்ற பிற செயல்பாடுகளிலும் உங்கள் செயல்திறன் பாராட்டுக்குரியதாக மாறும் மற்றும் சிறந்த மாணவராக முத்திரை பதித்து வெற்றி பெறுவீர்கள். இரண்டாவது வீட்டில் குரு, சுக்கிரன் மற்றும் புதன் ஆகியவற்றுடன் அதன் சொந்த ராசியில் இருப்பதால் குடும்ப உறுப்பினர்களிடையே சில முக்கியமான பிரச்சனைகளில் ஆழமாக விவாதம் இருக்கும். இதில் ஒவ்வொருவரின் கருத்து முக்கியமானதாக இருக்கும். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் எந்த ஒரு அடியையும் மிகவும் கவனமாக சிந்தித்த பின்னரே எடுத்து வைக்க வேண்டும். இந்த நேரம் உங்கள் காதல் உறவுகளுக்கு சாதகமாக நிறைய சம்பவங்கள் அமையும். உங்கள் அன்புக்குரியவரிடம் உங்கள் உணர்வுகளை வெளிப்படையாக வெளிப்படுத்துவீர்கள் மற்றும் அவரது இதயத்தில் ஒரு இடத்தை பெறுவதில் வெற்றி நிச்சயம் பெறுவீர்கள். உங்கள் இருவருக்கும், உங்களுக்கும் உங்கள் காதலர்களுக்கும் இடையே நெருக்கம் அதிகரிக்கும். அதாவது காதலர்களாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, நெருக்கம் அதிகரிக்கும். இருப்பினும் திருமணமானவர்களுக்கு இந்த மாதம் நிச்சயம் நிச்சயம் சாதகமாக இருக்கும். சரியா? குடும்ப நடவடிக்கைகளில் வாழ்க்கை துணை முக்கிய பங்கு வகிப்பார். அவரது கருத்தும் முக்கியமானதாக இருக்கும் மற்றும் அவர் சிறந்த வேலைக்கு ஆலோசனைகளை வழங்குவார். அவர்களின் ஆலோசனையால் வீட்டில் எந்த வருமானமும் இப்ப இருக்கிற வருமானத்தை விட நிச்சயம் புதிய வருமானம் பெருகும். ராகு பகவான் ராகு பகவான் உங்கள் பன்னிரெண்டாம் வீட்டில் இருப்பதால் உங்கள் செலவுகள் அதிகமாக இருக்காது. உங்களுக்கு நிச்சயம் எக்ஸ்ட்ரா செலவெல்லாம் வராது. விஷயங்கள் உங்கள் கட்டுப்பாட்டில் இல்லை மற்றும் நீங்கள் அவற்றை கட்டுப்படுத்த முடியாது. ஒரு விஷயம் உங்கள் கட்டுப்பாட்டில் இல்லைனாலும் நீங்கள் அதை திரும்ப முயற்சி செஞ்சாலும் கட்டுப்படுத்த முடியாது. ஆகையால் முடிஞ்ச அளவுக்கு சில பல விஷயங்களை கட்டுப்பாடோடு இருங்க. இதன் காரணமாக உங்கள் கைகளில் இருந்து பணம் நழுவ தொடங்கும். சில விஷயங்களை அஜாக்கிரதையாக இருந்தீங்கன்னா தேவையற்ற செலவுகள் நிச்சயம் வரும். உங்கள் ராசியில் செவ்வாய் பெயர்ச்சிப்பதால் ஆரோக்கியம் உண்டாகும். உடற்பயிற்சி மற்றும் யோகா செய்யுங்க. அதில் முக்கிய கவனம் செலுத்துங்க. சரியா? உங்களை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வது உங்களுக்கு மகிழ்ச்சியை நிச்சயம் தரும். இதற்காக நீங்கள் கண்டிப்பாக காலை மாலை நடைபயிற்சி மேற்கொண்டே ஆக வேண்டும். சரியா? பரிகாரம் தினமும் சூர்யாஷ்டகம் பாராயணம் செய்யுங்க. ஸோ நல்லதே நடக்கும். எதற்கும் கவலைப்படாதீங்க. உங்களுடைய உற்றார் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இத்தகவலை பரிமாறுங்க. தினமும் கோயிலுக்கு போங்க. சரியா? பக்கத்தில் இருக்கிற உங்களுக்கு குல தெய்வமோ இஷ்ட தெய்வமோ உங்களுக்கு பிடிச்ச கோயிலுக்கு போங்க. அமைதியாக தியானம் பண்ணுங்க. நல்லதே நடக்கும். கடவுள் உங்களோட துணை இருப்பார். முன்னோர்களுடைய ஆசி நிச்சயம் கிடைக்கும். பதட்டம் எந்த சூழ்நிலையிலுமே பதட்டப்படாதீங்க. சரியா? நல்லதே நடக்கட்டும். நாராயணா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.